கண்ணெதிரே தோன்றினாள்.
எதுக்காக இந்த நேரத்துல இந்த வீட்டுக்கு வந்திருக்க? என்ன ஏதாவது திருடலான்னு வந்தியா? இல்ல எங்க குடும்பத்துல இருக்கிற யாரையாவது கொலை பண்ணலான்னு வந்தியா? கொலை பண்றதெல்லாம் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் கை வந்த பழக்கம் தானே? எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்த முதல்ல சொல்லு.
ரத்னம், எல்லாரோட பொறுமையும் நீ சோதிச்சிட்டு இருக்க. எதுக்காக வீட்டுக்குள்ள வந்த? அதுவும் யாருக்கும் தெரியாம இப்படி திருட்டுத்தனமா?
பெரிய பணக்கார வீடு, இங்க வந்தா நல்லா காசு பணம்னு செட்டில் ஆகி என் பொண்ணு நல்லா நிம்மதியா சந்தோஷமா இருப்பான்னு பார்த்தா இந்த வீட்ல என்னடானா டெய்லி ஒவ்வொரு பிரச்சனையா நடந்துகிட்டே இருக்கே.
என்னாச்சு ரத்னம்? இத்தனை பேர் கேள்வி கேக்குறாங்கல்ல, ஏன் எந்த பதிலும் சொல்லாம எதையோ பறி கொடுத்த மாதிரி இவ்ளோ அமைதியா நிக்கிறீங்க? ரத்னம், கவலைப்படாதீங்க. நீங்க ஜெயில இருந்து தப்பிச்சு வந்தாலும் நான் போலீஸ்கிட்ட உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன். இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் விட என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு தடவை நான் உங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ என்னோட சின்ன வயசு போட்டோஸ் எல்லாம் உங்ககிட்ட இருந்ததை நான் பார்த்திருக்கேன். நீங்க உங்க பொண்ணை விட நீங்க ஏன் மேலதான் அதிகம் பாசம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் கேக்குறேன், பிளீஸ் வாயை திறந்து பதில் சொல்லுங்க.
ரத்னம், என்னாச்சு?
என்னாச்சு ரத்னம்? ரத்னம், இத்தனை வருஷத்துல நீங்க இப்படி அழுது நான் பார்த்ததே இல்லையே. ரத்னம், ரத்னம், இங்க பாருங்க. ஏய், போய் தண்ணி எடுத்துட்டு வா, கையெல்லாம் நடுங்குது. சீக்கிரம் வா திவ்யா. ரத்னம், என்ன ஆச்சு? பதட்டப்படாம பதில் சொல்லுங்க. திவ்யா, என்ன அனிதா?
குடு.
என்னங்க தண்ணி குடிங்க, குடிங்க.
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. நான் ஜெயில இருந்து தப்பிச்செல்லாம் வரல, நான் விடுதலை தான் வந்திருக்கேன்.
சீதாவை நான் கொலை பண்ணலன்னு எவ்வளவோ சொல்லியும் யாரும் யாரும் என்ன நம்பல. எல்லாரும் என்னை பத்தி கேவலமா பேசினாங்க. நடந்த உண்மை என்னன்னு அந்த கடவுளுக்கு தெரியும். அதான் ஒரு பெரிய லாயரு நான் சீதாவை கொலை பண்ணல நிரூபிச்சு என்னை வெளியில எடுத்தாங்க. அதான் விடுதலை ஆன உடனே நான் நேரம் இங்கதான் வரேன். நைட் நேரத்துல நீங்க எல்லாம் தூங்கிட்டு இருப்பீங்க, உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு தான் இந்த நேரத்துல இந்த நிலைமையில வந்த. நீங்க நினைக்கிற மாதிரி நான் எதையும் திருட வரல. ஏன்னா நான் இந்த வீட்டு உப்ப தின்னவன். இந்த உடம்புல ஓடுற ரத்தம் ஒவ்வொரு துளியும் இந்த குடும்பத்துக்கு விசுவாசமா இருக்குமே தவிர துரோகம் பண்ணாது. நான் பண்ணவும் மாட்டேன். அனிதா அம்மாவுக்கு கேன்சர், அவங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்பாங்கன்னு தெரிஞ்ச உடனே அன்னைக்கே நான் செத்துட்டேன். இப்ப வெறும் உடம்பு தான் பேசிக்கிட்டு இருக்கு. அனிதா அம்மா இந்த வீட்டுல பிறந்ததுல இருந்து நான் தான் பார்த்து பார்த்து வளர்த்தேன். இந்த கையால தூக்கி வளர்த்தவன். அவங்களுக்கு நான் சோறு ஊட்டியிருக்கேன். அம்மாவை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகும்போது எனக்கு அவங்களுக்கும் ஒரு போட்டியே நடக்கும். அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் சரியா பதில் சொல்லலைன்னா நான் ஒரு சாக்லேட் வாங்கி தரணும். ஆனா நான் சரியா பதில் சொன்னாலும் அவங்களுக்கு சாக்லேட் வாங்கி தரணும். ஒரு நாள் ஒருத்தன் ஒரு மனுஷன் எத்தனை நாள் உயிர் வாழ்வான்னு கேட்டான். 100 வருஷம் வரைக்கும் உயிர் வாழ்வாங்கன்னு சொன்ன. அதை கேட்ட அனிதாமா என்கிட்ட நான் எத்தனை நாள் உயிர் வாழ்வேன்னு கேட்டாங்க. அம்மா, உங்களை மாதிரி புத்திசாலி குழந்தைகளா 200 வருஷம் உயிரோட இருப்பாங்கன்னு சொன்னம்மா. அப்படிப்பட்ட என்னோட அனிதா அம்மா இந்த சின்ன வயசுலயே ஜெயில இருந்தப்பெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் அனிதா அம்மாவே தான் நினைச்சிட்டு இருந்தேம்மா. நான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆன உடனே அனிதா அம்மாவை பார்க்கணும் பார்க்கணும்னு துடிச்சிட்டு இருந்தேன். ரொம்ப ஆவலா இருந்தேன். அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு தெரிஞ்ச உடனே என்னால தாங்க முடியலம்மா. அதனாலதான் நான் இந்த வீட்டு பக்கம் வந்தம்மா. என்ன மன்னிச்சிடுங்கம்மா, மன்னிச்சிடுங்கம்மா.
அனிதா மேல காட்டுற பாசத்துல கொஞ்சம் கூட என் மேல காட்டலையே. அப்படி என்ன பண்ண நான் உங்களுக்கு?
தான் ஆடாவிட்டாலும் தன்னோட தசை ஆடுன்னு சும்மாவா சொல்லிருக்காங்க? ஆயிரம் தான் இருந்தாலும் அனிதா தானே இவனோட ரத்தம். அதான் இவனால தாங்கிக்க முடியல.
உண்மையாவே நீ ரொம்ப கொடுத்து வச்சவன் தான். என் பொண்ணு இப்படியெல்லாம் பேசுவாளான்னு நீ சொல்லிதான் எனக்கே தெரியுது. நானும் அனிதாவோட அப்பாவும் அவ கூட இருந்ததை விட நீங்க எல்லாரும் தான் அவளை தூக்கி வளர்த்திருக்கீங்க. அவளோட குழந்தை பருவத்தை நானும் இவரும் இழந்திருக்கோம். அதை பார்த்து ரசிக்கிற குடுப்பனை எங்க ரெண்டு பேருக்குமே இல்ல.
ருத்ரா, நீ இப்படி உடைஞ்சு போய் பேசுனா அப்புறம் அனிதாவும் உடைஞ்சிடுவா.
எனக்கு கேன்சர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னை சுத்தி எவ்வளவு நல்ல மனுஷங்க இருக்காங்கன்னு இப்பதான் நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன். எத்தனையோ தடவை நான் உங்களை காயப்படுத்திருக்கேன், மரியாதை இல்லாம திட்டிருக்கேன். ஆனா அது எல்லாமே நான் உரிமையில தான் பண்ண ரத்னம். நான் உங்க மேல இவ்வளவு பாசம்லாம் வைக்கல, ஆனா நீங்க மேல உயிரிய வச்சிருக்கீங்க. சின்ன வயசுல இருந்தே எல்லாரும் மூஞ்சில அடிச்ச மாதிரி என் இஷ்டத்துக்கு பேசுவேன். அதுக்கு காரணம் என் மம்மி டாடியோட லவ் எனக்கு முழுசா கிடைச்சதே இல்லை.
டெய்லி ஸ்கூலுக்கு போகும்போது எல்லாரும் அவங்க டாடி மம்மி கொண்டு வந்து ரொம்ப அக்கறையா விட்டுட்டு மறுபடியும் கூட்டிட்டு போவாங்க. டாடி மம்மி கூட ரொம்ப சந்தோஷமா வெளியில ஷாப்பிங் போவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே காலேஜ்ல அவங்க டாடி மம்மி கூட ரொம்ப ஹாப்பியா இருக்கிற எல்லா போட்டோஸையும் காட்டும் போது நான் எத்தனை நாள் ஃபீல் பண்ணி அழுதுருக்கேன் தெரியுமா? பொதுவா பசங்க அம்மா செல்லமா இருப்பாங்க, பொண்ணுங்க அப்பா செல்லமா இருப்பாங்க. எத்தனை நாள் என் டேடியோட கை கோத்து நடக்கலன்னு நான் ஏங்கிருக்கேன் தெரியுமா? டேடி இல்லைங்கிறது வேற, ஆனா அவர் இருந்தும் அந்த பாசம் எதுவுமே எனக்கு கிடைக்கல. 20 வயசுக்கு மேல ஆனாலும் இந்த 2 வருஷம் மட்டும்தான் என் டேடியோட பாசம் எனக்கு கிடைச்சது. ஆனா எனக்கு இன்னும் அவர் கூட ரொம்ப வருஷம் இருக்கணும்னு ஆசை. அந்த ஆசைலாம் இனி எதுவுமே இல்லை. நான் மனசார சொல்றேன் ரத்னம், பல நேரத்துல நீங்க என் பக்கத்துல இருக்கிறப்போ நான் ரொம்ப தைரியமா ஃபீல் பண்ணிருக்கேன். ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறத நான் ரியலைஸ் பண்ணிருக்கேன். ரத்னம், எனக்கு ஒரே ஒரு ஆசை, நான் இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாள் தான். இனிமே நீங்க பழைய டிரைவர் ரத்னமா இந்த வீட்டுல இருக்கணும். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இனிமே டாடி மம்மியோட நான் எங்க போனாலும் நீங்க தான் கார் ஓட்டிட்டு வரணும்.
என்னம்மா?
நீங்க என் கூட இருந்த இத்தனை வருஷத்துல நான் உங்களை ஏதாவது என்ன அறியாம ரொம்ப கஷ்டப்படுத்திருந்தா என்ன மன்னிச்சிருங்க ரத்னம்.
ஐயோ அம்மா, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கம்மா.
என்ன ரத்னம்,
நீ தைரியமா இருக்கணும் அனிதா.
வாங்க அருண்.
இதுக்காக நீ?
ஏன் தயங்குறீங்க? உள்ள வாங்க.
வணக்கம்மா.
என்ன அருண், ஆளே ரொம்ப இளைச்சு போயிட்டீங்க. எப்படி இருக்கீங்க? லைஃப் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேம்மா, ஏதோ போகுது.
மாப்ள.
இவனை எதுக்காக இப்ப இந்த வீட்டுக்குள்ள விடுறீங்க? திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி கண்டவங்களா இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. யாரையெல்லாம் இது வரைக்கும் நான் பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேனோ அதுங்கெல்லாம் இப்ப என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குதுங்க. இதுங்களெல்லாம் பார்க்கவே எரிச்சலா இருக்கு.
இந்து, உனக்கு பிரச்சனையே உன் நாக்குல தான் இருக்கு. முதல்ல 4 பேர் நிக்கிற இடத்துல எப்படி பேசணும்னு கத்துக்கோ.
முதல்ல புருஷ லட்சணமா 4 காசு சம்பாரிங்க. அதுக்கப்புறம் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க. அது வரைக்கும்
இந்து, நான் உங்ககிட்ட எத்தனை முறை சொல்றது, சத்தம் போட்டு கத்தி பேசாதன்னு. நீ திரும்பவும் அப்படியே தான் இருக்க. ஏமா நீ மாறவே மாட்டியா?
அனிதாம்மா, நான் கிளம்புறேன்.
நில்லுங்க அருண், யார் சொன்னாலும் கேப்பீங்களா?
அனிதா, போறவனை ஏன் தடுத்து நிறுத்துற?
அப்படியெல்லாம் விட முடியாது அத்தை. ஏன்னா அவரை வர சொன்னதே நான் தான்.
அனிதா, இவனை எதுக்கு சம்பந்தமே இல்லாம இப்ப இங்க வர சொல்லிருக்க?
அத்தை, 4 நல்ல மனுஷங்களாவது நம்ம பக்கத்துல இருக்கணும். அப்பதான் நம்ம செத்தா கூட அவங்க நம்மள தூக்கி போடுவாங்க.
ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
மம்மி,
மம்மி, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லட்டுமா?
சொல்லுமா.
மத்தவங்களுக்கு எப்படியும் எனக்கு ரத்னத்தையும் அருணையும் ரொம்ப பிடிக்கும். அவங்கள மாதிரி விசுவாசமான ஒரு நல்ல மனுஷங்க கிடைக்கவே மாட்டாங்க.
நான் அருணை தான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு சொல்லியிருந்தேன். ஆனா ரத்னமும் நம்ம வீட்டுக்கு வந்தத எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறப்போ என் ஆயுசு முடிய போற நேரத்துல நான் நினைச்சதெல்லாம் அந்த கடவுள் நிறைவேற்றி வைக்கிறாரு. மம்மி, இனிமே இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்லயே இருக்கட்டும். ப்ளீஸ் மம்மி, எனக்கு உங்க பெர்மிஷன் வேணும்.
ருத்ரா, அனிதா ஏதோ குழந்தை மாதிரி வெளுத்ததெல்லாம் பாலுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. இந்த விஷயத்துல தயவு செஞ்சு நீ சம்மதம் சொல்லாத.
அம்மா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்குமா. அனிதா அத்தை கிட்ட தானே பேசிட்டு இருக்கா, நீங்க எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க?
நீ எதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. அந்த மொத்த குடும்பமும் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்ததை நினைச்சு நீ சந்தோஷப்பட்டுட்டு இருக்க, அதானே?
இங்க பாருங்க அண்ணி, எனக்கு எல்லாத்தையும் விட என் பொண்ணோட வார்த்தை தான் முக்கியம். இனிமே என் பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். அனிதா, உனக்கு இவங்க ரெண்டு பேரும் இங்க வரணும்னு ஆசை, அவ்வளவுதானே? அவங்க இனிமே இங்கதான் இருப்பாங்க, போதுமா?
Thanks mummy, love you. Sakthi, உண்மையிலேயே சொல்றேன், உன்னை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்கு. நீ ரொம்ப கொடுத்து வச்சவன். உனக்கு ஏதாவது ஒண்ணுனா துடிச்சு போறதுக்கு ஒரு அண்ணன் இருக்காரு. ஆனா என்ன பாரு, நினைச்சது, கேட்டது, ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்கும். ஆனா இந்த மாதிரி ஷேர் பண்றதுக்கு ஒரு மனுஷன் இல்ல. ஒருவேளை எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லாததுனாலதான் நான் இப்படி ஒரு கேரக்டரா வளர்ந்துட்டேன்னு ஃபீல் ஆகுது. அருண், இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த அனிதா வேற. அந்த பழைய அனிதா எப்பவோ செத்துட்டா. மனசுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. கூடிய சீக்கிரம் எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ண போறேன்.
இங்க பாருங்க அருண், இனிமே சக்தி மட்டும் உங்க தங்கச்சி இல்ல, நானும் உங்க தங்கச்சி மாதிரி தான்.
அனிதா, நீ சொன்னாலும் சொல்லலனாலும் அருண் தான் உன் கூட பிறந்த அண்ணன். ஆனா எல்லாம் கூடி வர நேரத்துல உனக்கு இப்படி ஆயிடுச்சேம்மா, அதான் என்னால பொறுத்துக்க முடியல. என் பொண்ணு ராணி மாதிரி வாழ போறா, இந்த சாம்ராஜ்யத்தை கட்டி ஆள போறா, இங்க இனிமே அவதான் எல்லாம்னு சொன்னீங்களே, உங்க பேச்ச நம்பி தானே நீங்க சொன்ன எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டின. இன்னைக்கு என் பொண்ணு எதையுமே அனுபவிக்காம போறான்னு தெரிஞ்சு போச்சு. எப்ப என் பொண்ணு இந்த வீட்டுல இல்லையோ அந்த நிமிஷமே நான் வேற மாதிரி ஆயிடுவேன்.
ஐயோ
என் பொண்ணுக்காக நான் எந்த லெவலுக்கும் போவேங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த ருத்ரா சாம்ராஜ்யத்தையே என் பொண்ணு தான் கட்டி ஆள போறான்னு நான் கனவு கண்டுட்டு இருந்தேம்மா. ஆனா நான் கண்ட கனவு எல்லாமே கலைஞ்சு போச்சு.
ஐயோ ரத்னம், நான் சொல்றத கொஞ்சம் கேளு. தேவையில்லாம எந்த பிரச்சனையும் பண்ணிடாத. முதல்ல எல்லாத்துக்கும் நீ கோவப்படுறத விடு. அவசரப்படாம நான் சொல்றத மட்டும் கொஞ்சம் பொறுமையா கேளு.
எப்படிமா பொறுமையா என்னால இருக்க முடியும்? உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருந்தா உங்களால பார்த்துட்டு பொறுமையா இருக்க முடியுமா? பதற மாட்டீங்க. என் இடத்துல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க, அப்பதான் என் வழி என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். என் பொண்ணுக்கு எந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க? இல்ல சொத்துக்கு ஆசைப்பட்டு என் பொண்ணோட வாழ்க்கையை முடிச்சு வச்சிடலான்னு தப்பு கணக்கு போடுறீங்களா? இல்ல ஏதாவது தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களா?
ஐயோ இல்ல ரத்னம்,
ருத்ராமாக்கு இருக்கிற வசதிக்கு என் பொண்ணை வெளிநாட்டை கூட்டிட்டு போய் காப்பாத்தலாம்ல? இப்பதான் எல்லாத்துக்கும் மருந்து வந்துருச்சுல, அப்புறம் ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க? இல்லம்மா, இல்ல, எனக்கு இதுல ஏதோ தப்பு நடக்குதுன்னு தோணுது.
இங்க பாரு ரத்னம், நான் சொல்றத முதல்ல காது கொடுத்து கேளு. எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடு. சும்மா எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீன்னா அப்புறம் அது உன் பொண்ணோட வாழ்க்கைக்கு தான் சிக்கலா போயிடும். இந்த 2 நாள் போச்சுன்னா உனக்கு எல்லா விஷயமும் தெரிய வரும். தயவு செஞ்சு அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு. ஆமா, உன்னை ஜெயில இருந்து நிரபராதின்னு நிரூபிச்சு வெளியில எடுத்தது யாரு?
2 நாள்ல எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும்னு சொல்றீங்கல்ல? 2 நாள்ல உண்மை தெரிய வந்தா அதுக்கப்புறமா என்ன வெளியில எடுத்தது யாருங்கிறத உங்களுக்கு சொல்லலாமா வேண்டாமாங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன்.